நமது அன்றாட சமையலில் தவறாமல் இடம்பெறும் ஒரு உணவுப் பொருளாக கறிவேப்பிலை இருக்கிறது. அந்த கறிவேப்பிலை சாப்பிடுவதால் கிடைக்கும் பலன்கள் குறித்து இங்கு விரிவாக பார்ப்போம் வாருங்கள். செரிமான சக்தி. பலருக்கும் தாங்கள் சாப்பிடும் உணவுகளை சரியாக செரிமானம் செய்ய முடியாத நிலை இருக்கிறது. இப்படிப்பட்டவர்கள் கறிவேப்பிலை சேர்க்கப்பட்ட உணவுப் பொருட்களை அதிகம் சாப்பிடுவதால் வயிறு, குடல் போன்றவை நன்கு சுத்தமாகி செரிமானமின்மை மற்றும் குடல் சம்பந்தமான பல்வேறு நோய்கள் நீங்கப் பெறுவார்கள். புற்றுநோய். கறிவேப்பிலை மிகவும் சக்தி வாய்ந்த வேதிப்பொருட்களை தன்னுள்ளே கொண்டுள்ளது. இதை உடலுக்கு மேல் மற்றும் உணவில் தொடர்ந்து பயன்படுத்தி வருபவர்களுக்கு தோல் மற்றும் வயிறு சம்பந்தமான புற்றுநோய்கள் ஏற்படுவதற்கான சாத்தியங்கள் வெகுவாக குறைகிறது. உள்ளுக்கு சிறிதளவு அடிக்கடி சாப்பிடுபவர்களுக்கு உடலின் உள்ளுறுப்புகளில் எத்தகைய புற்றுநோய்களும் ஏற்படாமல் தடுக்கிறது. சொரியாசிஸ். தோலில் இருக்கும் செல்களில் ஏற்படும் வேதியியல் மாற்றங்களாலும் பரம்பரை காரணத்தாலும் சிலருக்கு சொரியாசிஸ் எனப்படும் நோய் ஏற்படுகிறது. உணவில் சேர்க்கப்பட்டிருக்கும் கருவேப்பிலையை நன்கு மென்று சாப்பிட்டு வருபவர்களுக்கு தோல் சம்பந்தமான வியாதிகள் எளிதில் அணுகாது. தலைமுடி. தலைமுடி ஆரோக்கியமாக இருப்பது அவசியமாகும். இன்றைய காலத்தில் பலருக்கும் தலையில் பொடுகு, பேன் தொல்லைகள் மற்றும் இளமையில் முடி நரைத்து விடுவது போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகிறது. கருவேப்பிலையை சாப்பிடுவதாலும் கருவேப்பிலை ஊற வைத்த தேங்காய் எண்ணெயை தலைக்கு தடவி வந்தாலும் மேற்கண்ட தலைமுடி சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். இரத்த சோகை. உடலில் இருக்கும் இரத்தத்தில் வெள்ளை மற்றும் சிவப்பு நிற இரத்த அணுக்கள் அவற்றுக்குண்டான அளவில் இருக்க வேண்டியது அவசியமாகும். இரத்தத்தில் சிவப்பு இரத்த அணுக்கள் குறையும் போது இரத்த சோகை ஏற்படுகிறது. இந்த நோய் பிரச்சனை தீர கருவேப்பிலை இலைகளையோ அல்லது அந்த இலைகளின் பொடியையோ அதிகம் சாப்பிட்டு வர இரத்த சோகை நீங்கி சிவப்பு இரத்த அணுக்கள் அதிகரிக்கும். விஷக்கடி. நமது வீடு அல்லது வீட்டருகே இருக்கும் தோட்டங்கள், புதர்கள் போன்றவற்றில் தேள், பூரான், தேனி, விஷவண்டுகள் போன்றவை அதிகம் இருக்கின்றன. அவற்றால் கடிபட்ட நபர்களுக்கு அந்த பூச்சிகளின் நச்சு இரத்தத்தில் கலந்து ஒவ்வாமை ஏற்படுத்தலாம். அச்சமயத்தில் உடனடியாக சிறிது கருவேப்பிலை இலைகளை மென்று சாப்பிட்டால் மேற்கூறிய விஷஜந்துக்களின் கடியால் உடலில் பரவும் அவற்றின் நச்சு முறியும். நீரிழிவு. நீரிழிவு எனப்படும் சர்க்கரை வியாதிக்கு சிறந்த மருந்தாக கருவேப்பிலை இருக்கிறது. இது கசப்புத்தன்மை அதிகம் கொண்டதால் சாப்பிட்டவுடன் சீக்கிரத்திலேயே செயல்புரிந்து இரத்தத்தில் இருக்கும் சர்க்கரையை கட்டுக்குள் கொண்டு வருகிறது. கருவேப்பிலை இலையை பொடி செய்து தொடர்ந்து சாப்பிட்டு வருபவர்களுக்கு வெகு விரைவிலேயே நீரிழிவு கட்டுப்படும். கல்லீரல். மாவு சத்து நிறைந்த உணவுகளை தினமும் அதிக அளவு சாப்பிட்டு வருபவர்களுக்கும் தீவிர மது அருந்தும் பழக்கம் கொண்டவர்களுக்கும் ஒரு கட்டத்தில் கல்லீரலின் செயல்பாடுகளில் சுணக்கம் ஏற்பட்டு உடல் நலத்திற்கு மிகுந்த ஆபத்தை ஏற்படுத்துகிறது. இப்படிப்பட்டவர்கள் மேற்கண்ட பழக்கங்களை நிறுத்துவதோடு தினமும் கருவேப்பிலையை பச்சையாகவோ அல்லது பக்குவம் செய்தோ சாப்பிட்டு வந்தால் கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனைகளை போக்கலாம். மூலம். அதிகம் காரமான உணவுகளை உண்பது, தொடர்ந்து ஒரே இடத்தில் நீண்ட நேரம் அமர்ந்து பணிபுரிவது, நாட்பட்ட மலச்சிக்கல் போன்றவற்றால் மூலம் ஏற்படும் வாய்ப்புகள் அதிகம் ஏற்படுகிறது. இந்த மூல நோயை விரைவில் போக்குவதிலும் அந்த மூலத்தினால் ஏற்பட்ட புண்களை ஆற்றுவதிலும் கருவேப்பிலை சிறப்பாக செயல்படுகிறது. எனவே மூல நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் கருவேப்பிலையை அடிக்கடி உண்பது அவசியமாகிறது.
இதயம் உடலின் அனைத்து உறுப்புகளுக்கும் இரத்தத்தை பாய்ச்சும் உறுப்பான இதயத்தில் சிலருக்கு அடைப்பு ஏற்பட்டு இதய பாதிப்பு மற்றும் இதயம் தற்காலிகமாக செயலிழப்பது போன்ற ஆபத்தான பாதிப்புகள் ஏற்படுகின்றன. இதயத்திற்கு நன்மை பயப்பதில் கருவேப்பிலை மிகுந்த ஆற்றல் கொண்டதாக இருக்கிறது. கருவேப்பிலையை உணவில் அடிக்கடி சேர்த்து உண்பவர்களுக்கு இதய தசைகள் நன்கு வலுப்பெற்று இதயம் சம்பந்தமான நோய்கள் உண்டாகாமல் காக்கிறது. இதுபோன்ற மேலும் பல பயனுள்ள மருத்துவ குறிப்புகளை தெரிந்து கொள்ள Dheivegam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.